விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி செக்கரியா அதிகாரம் ஏழு. போலி நோன்புக்கு எதிரான கண்டன குரல். அரசன் தாரியுவின் நான்காம் ஆட்சியாண்டில் கிஸ்லேவு என்னும் ஒன்பதாம் மாதத்தின் நான்காம் நாளன்று ஆண்டவரின் வாக்கு செக்கரியாவுக்கு அருளப்பட்டது. பெத்தேலில் வாழ்வோர் சரேட்சரையும் ரகேம் மெலக்கையும் மற்றும் அவனுடைய ஆட்களையும் ஆண்டவரின் அருளை பெற மன்றாடுமாறு அனுப்பினார்கள். மேலும் படைகளின் ஆண்டவரது கோவிலில் இருக்கும் குருக்களையும் இறைவாக்கினர்களையும் கண்டு, நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக செய்து வந்தது போல் ஐந்தாம் மாதத்தில் நோன்பிருந்து புலம்ப வேண்டுமா என்று கேட்டு வரவும் இவர்களை அனுப்பினார்கள். அப்போது படைகளின் ஆண்டவரது வாக்கு எனக்கு அருளப்பட்டது. நாட்டின் எல்லா மக்களுக்கும் குருக்களுக்கும் நீ கூற வேண்டியது, இந்த எழுபது ஆண்டுகளாக ஐந்தாம் மாதத்திலும் ஏழாம் மாதத்திலும் நோன்பிருந்து ஓலமிட்டு அழுதீர்களே, எனக்காகவா நோன்பிருந்தீர்கள்? நீங்கள் உணவருந்திய போதும் குடித்த போதும் உங்களுக்காகத்தானே உணவருந்தினீர்கள், உங்களுக்காகத்தானே குடித்தீர்கள். எருசலேமில் மக்கள் குடியேறிய போதும் அந்நகர் சீரும் சிறப்புமாயிருந்த போதும் அதை சூழ்ந்திருந்த நகர்கள் தென்னாடு, சமவெளி நிலம் ஆகியவற்றில் மக்கள் குடியேறிய போதும் முன்னாளைய இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் முழங்கிய சொற்கள் இவையல்லவா? கீழ்ப்படியாமையே நாடு கடத்தப்பட்டதற்கு காரணம். மீண்டும் ஆண்டவரின் வாக்கு செக்கரியாவுக்கு அருளப்பட்டது. படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: நேர்மையுடன் நீதி வழங்குங்கள், ஒருவருக்கொருவர் அன்பும் கருணையும் காட்டுங்கள். கைம்பெண்ணையோ அனாதையையோ அந்நியரையோ ஏழைகளையோ ஒடுக்க வேண்டாம். உங்களுக்குள் எவரும் தம் சகோதரனுக்கு எதிராக தீமை செய்ய மனத்தாலும் நினைக்க வேண்டாம். ஆனால் அவர்களோ அதற்கு செவி கொடுக்க மறுத்தார்கள். இறுகிய மனத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். தங்கள் காதுகளை பொத்திக் கொண்டார்கள். படைகளின் ஆண்டவர் தம் ஆவியால் முன்னாளைய இறைவாக்கினர் வாயிலாக அனுப்பி தந்த திருச்சட்டத்தையும் வாக்குகளையும் கேட்டுவிடாதபடி பாறையைப் போல் தங்கள் இதயங்களை கடினப்படுத்தி கொண்டார்கள். ஆதலால் படைகளின் ஆண்டவர் கடும் சினமுற்றார். நான் கூப்பிட்ட போது அவர்கள் கேளாதிருந்தது போல அவர்கள் கூப்பிட்ட போது நானும் கேட்கவில்லை என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆகவே முன்பின் அறியாத வேற்றினத்தார் நடுவிலும் அவர்களை சிதறடித்தேன். இவ்வாறு அவர்கள் விட்டு சென்ற நாடு பாழடைந்து போயிற்று. போவார் வருவார் எவருமே அங்கில்லை. இனிய நாட்டை பாழாக்கி விட்டார்கள்.
அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.